karur மேட்டு திரு அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நாள்தோறும் சுவாமி பல்வேறு அலங்காரத்தில் திருவீதி விழா காட்சி தருகிறார். karur மாவட்டம் மேட்டு தெரு பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் தொடங்கி நாள்தோறும் சுவாமி பல்வேறு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இந்நிலையில் வைகுண்ட ஏகாதசியின் ராபத்து நிகழ்ச்சியில் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியில் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த பிறகு மேலதாளங்கள் முழங்க ஆலய மண்டபத்திலிருந்து புறப்பட்ட அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயம் வலம் வந்த பிறகு மீண்டும் ஆலயம் குடிபுகுந்தார். அதன் தொடர்ச்சியாக அபய பிரதான ரங்கநாத சுவாமிக்கு ஆலயத்தில் பல்வேறு இடங்களில் தேங்காய், பழம், நாட்டு சர்க்கரை உள்ளிட்ட நெய் வைத்தியங்களை பக்தர்கள் வழங்கி சுவாமி தரிசனம் செய்தனர். அதன் தொடர்ச்சியாக ஆண்டாள் சன்னதி அருகே சுவாமிக்கு மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் பின்னர் ஆஞ்சநேயருக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. karur அபய பிரதான ரங்கநாத சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற வைகுண்ட ஏகாதசியின் ராபத்து நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.